எவ்வளோங்கய்யா? 50 ரூபாய்ங்கய்யா.
ஜீப்ரா கிடைக்கிறாங்க.
50 ரூபாய்ங்கய்யா.
இதான்டா இது நான்
போதுமா? ஒரு நிமிஷம்.
கப்பி வந்து பெருசு தான் இருக்கு, ரெட்டை இல்லை. கட் பண்ணி போட்டோம். நில்லுங்கிறாங்க வந்து. Good morning. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தீங்க. அன்பாக்சிங் வந்து நம்ம மீனெல்லாம் காமிக்கலை. ஏற்கனவே நம்ம சேனல் வந்து டெலீட் ஆகிடுச்சு. ஏகப்பட்ட குளறுபடி வருது. அதனால் வந்து அன்பாக்சிங் வீடியோவில் காமிக்கிறேன். டேரெக்டாக நான் ஃபிஷ்ஷஸை மட்டும் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பசங்க உள்ள ஆஃபரை வந்து பயன்படுத்தி நிறையா ப்ராடக்ட்டு அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க. பெஸ்ட் ஆஃபராக இப்போ இருக்கிற ஃபிஷ்ஷஸுக்கு நான் தரேன். மெயினாக வந்து இன்றைக்கி வந்ததெல்லாம் மாலியே வந்து நம்ம வந்து 100 ரூபாய்க்கு 20 பீஸ் கொடுத்தோம். அதனால் வந்து பசங்க எல்லாமே அள்ளிட்டாங்க இன்றைக்கி. ஒவ்வொரு டேங்க்கில் உள்ள ஃபஸ்ட்டு சொல்கிறேன் என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பாருங்கள். ரெட்டைல் கப்பி வந்துருக்குங்க. வெளில பேர் 80 ரூபா விற்கிறாங்க. நம்ம வந்து வெறும் 5 பேர் 200 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் ரெட்டு ரெட்டைல், மேலும் ரெட்டு ஃபீமேலும் ரெட்டு. பார்த்துக்குங்க. 5 பேர் வந்து உங்களுக்கு வெறும் 200 ரூபா தான், எடுத்துக்கலாம். செம்ம குவாலிட்டியாக இருக்குது மீன். நல்லா அல்பினோ ரெட்டாக இருக்குது ஃபீமேல்லாம். விடோ டெட்ராங்க. உங்களுக்கு வந்து விடோ டெட்ரா 10 பேர் மிக்சிங்காக, இல்லை டேங்க்கில் உள்ள எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். 10 பேர் வந்து மிக்சிங்காக வெறும் 400 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சலுங்க, பேபி ஏஞ்சல். பேபி ஏஞ்சல் சொல்ல முடியாதுங்க, இந்த வாட்டி பெரிய ஏஞ்சல்னே சொல்லலாம். 100 ரூபாய்க்கு 6 பீஸுங்க. நல்லா பெரிய சைஸாக வந்திருக்கு. 100 ரூபாய்க்கு 6 பீஸ் வாங்கிக்கலாம்.
ஜீப்ரா பார்த்தீங்கன்னா 10 பேர் 200 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். க்ரௌன் டெய்லு, ஃபுல் மூனு எல்லாமே வந்துருக்கு. எல்லா கலர்லையுமே வந்திருக்கு. பெஸ்ட் ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். க்ரௌன் டெயிலாம் டம்போ இயரே வந்துருக்கு. இங்கே பாருங்கள், டம்போ இயர்லேயே வந்துருக்கு க்ரௌன் டெய்லு. எல்லா கலர்லையுமே இருக்குங்க, எல்லாமே இருக்குது பாருங்க. எல்லாமே dumbo ear, full moon betta, crown tail எல்லாமே டம்போ இயர்லேயே எடுத்துருக்கோம் அந்த வாட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. பெஸ்ட்டாக நம்ம ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருப்போம் ரெகுலராக, அதே ஆஃபரை எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானுங்க, செம்ம ஆக்டிவாக இருக்குது, நம்ம கண்டிஷனாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம். அந்த எஸ்ஆர்டின்னு சொல்ல முடியாதுங்க, கம்ஃபார்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. இன்னும் ட்ரெஸ்ஸில் தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்சிங்காக இருக்குது. வெறும் 80 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இவ்வளோ பெரிய சைஸ் வந்து வெறும் 80 ரூபா. 5 பேர் 5 பீஸ் எடுத்திங்கன்னா 400 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா கோல்டுங்க 100 ரூபாய்க்கு 4 பீஸ், 100 ரூபாய்க்கு 4 பீஸு, பெஸ்ட் ஆஃபரு. நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட் பீஸ், பிக் சைஸு, பெரிய சைஸ் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். மான்ஸ்டர், ஒரு அலிகேட்டர் கார்டு, பெரிய சைஸு. பாருங்கள், இவ்வளோ பெரிய சைஸ் மாலிலாம் யாரும் தர மாட்டாங்க. இதோட பெருசெல்லாம் பசங்க வந்து ஆஃபர்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த குவாலிட்டிலாம் யாரும் இந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்கங்க. 50 ரூபாய்க்கு 10 பீஸ். எல்லாம் பிளாட்டியில் இம்போர்ட்டட் பிளாட்டிலாம் எடுத்துருந்தோம், எல்லாமே சேல் ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு மட்டும் தான் இருக்குது இப்போதைக்கு. எடுத்துக்கலாம் வாங்க. பிளாட்டி வந்து ஒரு 3 பேர் இருக்கும், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா பலூன் மாலிங்க, 100 ரூபாய்க்கு 7 பீஸ்.
மாலிங்க, ஜம்போ மாலி இருக்குது. இதில் 10 பேர் 150 ரூபா தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்டி ப்ளூ கப்பி இருக்குது. கொய் கப்பி ஒரு பேர் இருக்குது. ரெட்டிலே டம்போயர் ரெட் கப்பியில் ஒரு பேர் இருக்குது. மூணு மூணு பேர் வந்துச்சு, எல்லாமே சேல் ஆயிடுச்சு. பசங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு இது மட்டும் தான் இருக்குது.